Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தை இருபது. இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பிச் சென்றார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் அந்த புதிய நாளை கொடுத்தமைக்காய் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். முதலாவதாக ஆண்டவரின் பிறப்பு இடையருக்கு தான் அறிவிக்கப்பட்டது. இடையர்கள் ஆடு மேய்ப்பவர்கள், அவர்களுக்கு தான் முதல் முதலாக ஆண்டவரின் செய்தி அறிவிக்கப்பட்டது. நம்ம வாசிக்கிறோம் லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாம் திருவசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும் பொழுது, அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானத்தூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளை சுற்றி தீவனத் தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். இடையர்களுக்கு அந்த வானதூதர்கள் கொடுத்த செய்தி. நாம் இன்ற அளவு குடில்லாம் ஜோடிச்சிட்ருப்போம். ஏன்னா இன்னும் இந்த வாரத்தில் கிறிஸ்து பிறப்பு விழாவை நாம் கொண்டாட இருக்கிறோம். அப்போ நம்ம வீட்டில் எல்லாம் அநேகருடைய வீட்டில் கிறிஸ்து பிறப்புக்காக ஸ்டார் போடுவோம், குடில் ஜோடிப்போம். குடிலில் நம்ம என்னென்னலாம் வைப்போம்? குடிலில் ஃபஸ்ட்டு இந்த அன்னை மரியாள், யோசேப்பு, குழந்தை இயேசு, இடையர்கள், ஆடு மாடு, வானதூதர், மக்கேல் தூதர், இப்படி எல்லாம் நம்ம வந்து குடிலை நம்ம ஜோடிப்போம். அப்போ அந்த குடில் உணர்த்தும் செய்தி என்ன? நம்ம ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும், அதாவது சூசையப்பருக்கு, மரியாளுக்கு, ஏசப்பாக்கு, இடையர்களுக்குன்னு ஒவ்வொரு செய்தி அதில் அறிவிக்கப்படுது. அது என்ன? முதலாவது நம்ம இடையர்களுக்கு தான் அந்த செய்தி அறிவிக்கப்படுது, ஆண்டவர் பிறப்பார் என்ற செய்தி. அப்போ இடையர்களுடைய பண்பு என்ன நம்ம பார்க்கும்போது, இடையர்கள் ஒரு எளிய மனதாக இருந்தார்கள், ஒரு ஏழையர்களாக இருந்தார்கள். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்களுக்கு விண்ணரசு அவர்களுக்கு உரியது என்று நாம் பார்க்கிறோம். அதுபோல் நாம் வந்து ஏ நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் திருவசனத்தில் பாச பார்க்குறோம். ஏழைகளுக்கு இறங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார், அவர் கொடுத்ததை ஆண்டவரே திருப்பி தந்து விடுவார் என்று பார்க்கிறோம். அதுபோல் நீதி திருப்பாடல்கள் நூற்றி பதினாறு ஆறில் பார்க்குறோம். எளிய மனதோரை ஆண்டவர் பாதுகாத்து பாதுகாக்கின்றார், நான் தாழ்த்தப்பட்ட போது எனக்கு மீட்பளித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதுபோல் திருப்பாடல் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் திருவசனத்தில் ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கிறது, ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கிறது என்று சொல்லி. அப்போது எளியவர்களை ஆண்டவர் கண்ணோக்கமாக இருக்கிறார். எளியவர்களை பார்த்து தான் ஆண்டவர் முதல் முதலாக இடையர்களுக்கு அந்த வானதூதர் வந்து அந்த இறை செய்தியை, அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியுடன் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன், இன்று ஆண்டவராகிய மெசியா எனும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி இடையர்களுக்கு தான் முதல் முதலாக அறிவிக்கப்பட்டது. எனவே அந்த இடையர்களைப் போல நாமும் எளிய மனதுள்ளவர்களாய், அந்த பண்பு, அந்த எளிய மனதுள்ளவர்களாய் நாம் வாழ்ந்து கிறிஸ்து பிறப்பை நாம் கொண்டாடுவோம். இடையர்கள் தங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து க பாடிக்கொண்டே இருந்து போல நாமும் கடவுளை புகழ்ந்து பாடி ஆண்டவரை போற்றி இந்த நாளில் மகிமைப்படுத்துவோம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, இதோ எளிய மனதோர் பேறு பெற்றோர் என்று சொன்னீங்களப்பா. இந்த எளிய மனதோடு ஏழையரின் உள்ளத்தோடு நாங்கள் வாழ இந்த கிருபையினை தரும்படியாய் இந்த குடில்ல அநேக கதாபாத்திரங்கள் உண்டு ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் சிந்தித்த அந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, இடையர்களுக்கு எளிய மனதிற்கு முதலாவது உம்முடைய பிறப்பை தெரிவித்தது போல ஆண்டவரே, நாங்கள் எளிய மனதுள்ளவர்களாய் அந்த இடையர்களைப் போல எளிய மனதோட வாழ்க்கை வாழத்தக்க கிருபையை தரும்படியாய் உம்முடைய வார்த்தையை நாங்கள் கெண்டவை கேட்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கூட அந்த மனநிலை எங்கள் தந்து நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.